உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரீயாக கன்சல்டேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு மற்றவங்களுக்கு இந்த மாதிரி பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். டிஸ்டன்ஸில் தூர பார்வையில் எப்படி தெரியுதோ டக்குன்னு இப்போ பார்த்தோம்னா அந்த ஃபோக்கஸ் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி இந்த மிஷினும் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய திறன் உடையது. இந்த மாதிரி பார்வை குறைபாடு இருக்கிறவங்க யார் யாருக்கெல்லாம் இது யூஸ் ஆகும்? மேக்குலர் டீஜென்ரேஷன், மேக்குலாவில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மாலைக்கண் நோய், ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா அப்படின்னு இருக்கிறவங்க, Stargardt's macular dystrophy, retinal pathology இருக்கிறவங்க, பார்ஷியல் ரெட்டினல் டிட்டாச்மெண்ட், ஆப்டிக் அட்ரோஃபின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்கெல்லாம், கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து செக் பண்ணலாம். இந்த இந்தியாவில் ரொம்ப ரொம்ப கம்மியான ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஹாஸ்பிட்டலில் இந்த பார்ட் ஆஃப் இந்தியா, சவுத் இந்தியாவில் நம்மள்ட்ட தான் இருக்குது. இதை நானே ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்குது வேலை செய்ய, இதை வந்து அதை போட்டு உபயோகப்படுத்துறதுக்கு. வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு வெரி ஸ்பெஷல் டிவைஸ். பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு ஸ்பெஷல் அற்புதமான கண்ணாடின்னு பேர். ஆக்குடெக் விஎஸ் ஃபால்கன். இது வந்து ஆட்டோ ஃபோக்கஸ். நம்ம கண்ணு செய்ய மாதிரி அந்த டிஸ்டன்ஸில் தூர பார்வையில் எப்படி தெரியுதோ டக்குன்னு இப்போ பார்த்தோம்னா அந்த ஃபோக்கஸ் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி இந்த மிஷினும் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய திறன் உடையது. ஸோ யூஸ்வலாக இது வந்து மேனுவலாக வந்து இந்த ரேடியோ திருப்புற மாதிரி திருப்பிட்டு இருப்போம். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தூர பார்வை, நடுத்தர பார்வை அண்ட் பக்கத்து பார்வை எல்லாத்தையும் கிளியராக பார்க்கக்கூடிய திறனுடையது. இதுக்கு பேர் விஎஸ் ஃபால்கன் ஆட்டோ ஃபோக்கஸ் ஆக்குடெக்கோடது. இதை நானே ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்குது வேலை செய்ய, இதை வந்து அதை போட்டு உபயோகப்படுத்துறதுக்கு உடனே நம்ம வந்து கற்றுக்க முடியுது. அண்ட் இது வந்து ரியல் இமேஜ், ஸோ அதனால் கிளாரிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து அமெரிக்காவில் இந்த இந்த டிவைஸ் போட்டுட்டு அவங்க பார்வை இம்ப்ரூவ் ஆச்சு பை சிக்ஸ் பை எயிட்டீன் அந்த பார்வை இம்ப்ரூவ் ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் கூட கொடுக்குறாங்கன்னா பாருங்களேன், எவ்வளோ அட்டகாசமான ஒரு டிவைஸ். இதை இந்த இதே இதில் வந்து வேற டிவைசஸ்லாம் இருக்குது, இ சைட், ட்ரை சைட், இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு இந்த டிரைவிங் லைசன்ஸ் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. பட் இதுக்கு உண்டு. அண்ட் இது வந்து நம்மள்ட்டயே இருக்குது. இந்த மாதிரி பார்வை குறைபாடு இருக்கிறவங்க யார் யாருக்கெல்லாம் இது யூஸ் ஆகும்? மேக்குலர் டீஜென்ரேஷன், மேக்குலாவில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மாலைக்கண் நோய், ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா அப்படின்னு இருக்கிறவங்க, Stargardt's macular dystrophy, retinal pathology இருக்கிறவங்க, பார்ஷியல் ரெட்டினல் டிட்டாச்மெண்ட், ஆப்டிக் அட்ரோஃபின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்கெல்லாம், கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து செக் பண்ணலாம். இந்த இந்தியாவில் ரொம்ப ரொம்ப கம்மியான ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஹாஸ்பிட்டலில் இந்த பார்ட் ஆஃப் இந்தியா, சவுத் இந்தியாவில் நம்மள்ட்ட தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்வை குறைபாடு இருக்கிறவங்கள தயவு செஞ்சு என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கங்க. Nine zero nine two three two double three double five கீழே அந்த நம்பர் வரும். ஸோ அந்த நம்பர் நீங்கள் அவசியம் கூப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரீயாக கன்சல்டேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு மற்றவங்களுக்கு இந்த மாதிரி பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள்.